ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் மதிய சமையல் என்னென்னு பார்க்கலாம். இப்போ வாங்க நம்ம வயலுக்கு போக போகிறோம். அடுப்பில் வந்து பருப்பு வந்து வேக வச்சுருக்கோம். அது வெந்துக்கிட்டு இருக்கட்டும். நம்ம அதுக்காட்டியும் வயலுக்கு போயிட்டு காய் பறிச்சுட்டு வந்துடலாம் மதிய சமையலுக்கு குழம்பு வைக்கிறதுக்கு. மழை வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு பெய்யுமோ அந்த அளவுக்கு பெஞ்சு அதுவே டயர்டாகி ஓஞ்சி போச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு வந்து நம்ம ஊர்லலாம் மழை பெஞ்சிருச்சு. நம்ம பின்னாடி எப்பயுமே கண்ணழகு வருவாங்க. இன்றைக்கி வந்து வரல, அவங்களுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை. அடிக்கடி அவனுக்கு உடம்பு சரியில்லாமல் போகுது, என்னன்னே தெரியல. நம்ம காய் இருக்கிறதுக்கு கத்தி எடுத்துக்கிட்டோம். இங்கே பாருங்கள்,
இங்கடா வந்த உடம்பு சரியில்லை, வீட்லேயே இருக்க வேண்டியதானே? ஏம்மா
நம்மளும் வயலுக்கு வந்துட்டோம். ஏர் ஓட்டின கொள்ளையெல்லாம் பாருங்கள், ஓட்டி ஒரு வாரம் தான் ஆகுது. பில்லு எனக்கு என்னான்னு வருது. இன்றைக்கி வந்து பீக்கங்காயோ இல்லை சொரக்காயோ தான் பறிக்க போகிறோம். இப்போ என்ன காய் இருக்குது அப்படின்னு தேடினா தான் தெரியும். நம்ம ரெண்டு நாளைக்கு முன்னாடி சின்னதாக ரெண்டு சொரக்காய் பார்த்துட்டு போனோமா, அதுதான் கொஞ்சம் பெருசாக தெரியுது. இங்கே பாருங்கள், ரெண்டு நாளைக்கு முன்னாடி சின்ன போதாக இருந்துச்சு. நம்ம லாஸ்ட்டாக வீடியோ போட்டிருந்தோம் இல்லையா சொரக்காய் பறிச்சது போல். அந்த சொரக்காய் பறிச்சுட்டு மீதி ரெண்டு சின்னதாக இருந்துச்சு. இப்போ வந்து கொஞ்சம் பெருசாகிடுச்சு. மற்றபடி பீக்கங்காலாம் வந்து சின்ன சின்னதாகவே இருக்குது. வெயில் அடித்தா தான் எந்த ஒரு பயிருமே வந்து கடகடன்னு வளரும். இப்போ ஏதோ பூச்சி வந்தது போல் வேறு ஆயிடுச்சு, மஞ்சள் ஆயிடுச்சு பாருங்கள். பீக்கங்காலாம் சின்ன சின்னதாகவே இருக்குது. நம்ம வந்து சொரக்காயை மட்டும் பறித்து எடுத்துகிட்டு போகலாம். பீக்கங்காலாம் இன்னும் ஒரு நாலு நாள் ஆகணும். வெயில் அடிச்சுன்னா கடகடன்னு காயெல்லாம் வந்து பெருத்துடும். மழை பெஞ்சிட்டே இருக்கிறதுட்டு அப்படியே இருக்குது. ஆனால் நிறைய காய் பறிச்சாச்சுங்க. ஒரு பத்து ரூபாய்க்கு விதை வாங்கிட்டு வந்து உண்ணோம். ஆனால் ஏகப்பட்ட காய் வந்து பறிச்சிட்டோம். கிட்டத்தட்ட நான் ஒரு ரெண்டரை மாதம் தாண்டியே நான் வந்து காயே வாங்கலை. சொரக்காய், பீக்கங்காய், கத்திரிக்காய், பாவக்காய் அப்படி தான் வந்து வீட்டில் உள்ள காய் தான் சமைச்சிட்ருக்கேன். நம்ம வந்து குண்டான்லாம் எடுத்துகிட்டு வந்தோம், காய் வந்து நிறையா இருக்கும் பறிச்சுட்டு போகலாம் அப்படின்ட்டு. ஒரே ஒரு சொரக்காய் மட்டும்தான் இருக்குது. இதை கையிலேயே எடுத்துகிட்டு போயிடலாம். குண்டானை வேறு தூக்கிட்டு வந்துட்டோம். இது நிறையா எதையாச்சும் பறித்து போட்டுட்டு போனால் தான் நமக்கு நிம்மதியாகும். இங்கே பாருங்கள், நல்ல மழை பெஞ்சதுக்கு அதுக்கும் நல்ல ஃப்ரெஷ்ஷான மொசு மொசு இலை வந்து எங்கே பார்த்தாலும் படர்ந்து கிடக்கு. இதை நம்ம கொஞ்சம் பறிச்சுட்டு போனோம்னா தோசையில் கலந்து ஊற்றலாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதுவும் மழை நாளில் சளியெல்லாம் பிடிக்கும் இல்லையா, அதுக்கு வந்து ரொம்ப நல்லது மொசு மொசு இலை. நல்லாவே இருக்குது. இது வந்து நம்ம கொஞ்சம் பறிச்சுட்டு போவோம். நம்ம முடக்கத்தான் தோசை எப்படி ஊற்றுவோமோ அதே போல் தான் மொசு மொசு இலை தோசையும். ஜீரகம், பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டு தான் மொசு மொசு இலை தோசையும் ஊற்றுறது. இப்போ ஒன்றும் இல்லை, நான் இட்லி மாவு வந்து அரைச்சி வச்சுருக்கிறேன். இதை வந்து தோசையாக ஊற்றும் போது என்ன பண்ணுவேன்னா, மிக்சியில் வந்து அந்த மொசு மொசு இலையை போட்டு அதில் கொஞ்சம் ஜீரகம் போட்டு பச்சை மிளகாய் போட்டு கூட கொஞ்சம் இஞ்சி, நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்ச இட்லி மாவு ஒரு கரண்டி. எதுக்காக இது சேர்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போ தான் எல்லாம் வந்து நல்லா மசியும்.
எல்லாத்தையும் அரைச்சி நம்ம வேணுங்கிற அளவு இட்லி மாவு எடுத்து அதில் மிக்ஸ் பண்ணி நம்ம தோசையாக ஊற்றிக்க வேண்டியதுதான். இப்போ இந்த இலையெல்லாம் பறிக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நல்லா கவனமாக பறிக்கணும். இந்த இலையும் பார்க்கறதுக்கு உங்களுக்கு முசு முசு இலை போல தான் தோணும். ஆனால் இது வந்து முசு முசு இலை கிடையாது. அதுவும் இதுவும் பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி தான் இருக்குது. ஆனால் அது வேறு இது வேறு. ஆனால் அந்த கொடியோட பேர் என்னன்ட்டு எனக்கு தெரியல. பார்க்கறதுக்கு அதுவும் முசு முசு இலை போலயே இருக்குது. அதனால் எந்த மூலிகை பறிக்கிறதா இருந்தாலும் சரி பார்த்து கவனமாக பறிக்கணும். மூலிகை வந்து ஒரு சிலது வந்து உடம்புக்கு ஒத்துக்கும், ஒரு சிலது வந்து ஒவ்வாமையை வந்து ஏற்படுத்தும். அதனால் கவனமாக பறிங்க. ஒரு சில மரமும் சரி ஒரு சில கொடியும் சரி பார்க்கறதுக்கு ஒன்று போலவே இருக்கும். ஆனால் ரெண்டுத்துக்குமே மருத்துவ குணம் வந்து பார்த்திங்கன்னா வேறு வேறையாக இருக்கும். அதனால் மூலிகை பறிக்கும்போது நமக்கு முழுசாக இதுதான் அப்படின்னு தெரிஞ்சதுன்னா மட்டும்தான் நம்ம எந்த ஒரு தழையும் வந்து பறித்து நம்ம பயன்படுத்தணும். இப்போ இந்த கொடின்னு இல்லை, நான் போகிறப்ப வீட்டுக்கு போகிறப்ப நிறையா உங்களுக்கு ஒரே மாதிரி இருக்கிற வேறு வேறு செடியை வந்து காமிக்கிறேன், பார்க்கலாம் இருங்க. இங்கே பாருங்கள், ரெண்டுமே ஒன்றாவே படர்ந்துருக்கு. ஆனால் இது வந்து கூட்டமாக இருக்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட் தெரியுது. அதுவே அந்த கொடி கூட வந்து படர்ந்துருக்கும் போது கொஞ்சம் கூட வித்தியாசம் தெரியல. நம்ம கண்ணழகு வந்து பாருங்கள், முடியாமல் படுத்துட்டான். ஏகப்பட்ட பிள்ளை வந்து இது ஒரு பத்து நாளாக பில்லு தின்னுக்கிட்டே தான் இருக்குது. நானும் கீரி பிச்சு மருந்து கூட வாங்கிட்டு வந்து போட்டேன். அப்பயும் அதுக்கு என்ன ஃபால்ட்டு அப்படின்னு தெரியல. ஆள் சொணக்கமாகவே சோர்ந்து சோர்ந்து படுத்துடுது. ஒழுங்காக சாப்பிடவும் மாட்டேங்கிறான். நம்ம வந்து அப்படியே கொஞ்சம் ரெண்டு கத்திரிக்காய் பறிச்சுட்டு போவோம். இந்த கத்திரிக்காய் வந்து ஒரு அரை ஏக்கர் அரை ஏக்கர் இருக்குன்னு தான் பேர். ஆனால் வீட்டுக்கு ரெண்டு தெருன்னா கஷ்டமாக போயிடும். இப்போ நம்ம ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் வந்து காய் பறிச்சிட்டோம் வேறு. அதனால் இருக்கிறதே ரொம்ப கஷ்டம். எங்கேயாச்சும் நம்ம பறிக்காமல் விட்டு போன காய் ஒன்று ரெண்டு இருந்தால் தான். இந்த பச்சை காயை பொறுத்தளவுக்கு நம்ம பத்து நாளைக்கு ஒரு தடவை தான் காய் பறிக்கிற மாதிரியே இருக்குது. அதுவே நீல உஜாலான்னு நம்ம போன வருஷம் வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் ஒன்று விட்டு ஒரு நாள் வந்து நம்ம வெண்டிக்காய் உடைக்கிற மாதிரி உடச்சிக்கிட்டே தான் இருப்போம். ஆனால் இந்த காய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டு நாள் அல்லது பத்து நாளைக்கு ஒரு தடவை தான் காய் பறிக்கிற மாதிரி இருக்குது. அப்படியே பறித்தாலும் முக்கால்வாசி வந்து சொத்த காயாக இருக்குது. ஒரு காவாசி காவாசியே கஷ்டம்தான். அது மட்டும்தான் நல்ல காயாக இருக்குது. இது கடிக்காத மருந்து இல்லை, எது எதுவும் செய்யாத பாக்கி கிடையாது, அத்தனையும் செஞ்சாச்சு. இது வைக்கவும் முடியல, ஓட்டவும் முடியல, அது மாதிரி கண்டிஷனில் இருக்குது இந்த கத்திரிக்கன்று. இதில் காய்க்கிறதுக்காட்டியுமே தாழை செடி வருது பாருங்க. வைரஸ் வந்துச்சு, குருத்து புழு வந்துச்சு, காய்ப்புழு, இலை சுருட்டல் அனைத்துக்கும் மருந்து அடித்தாச்சு. ஒரு தடவை இல்லை, பல தடவை அடித்து முடிச்சாச்சு. நம்ம எப்படியோ தேடி தேடி ஒரு காயை வந்து பறிச்சிட்டோம். இன்னொரு காய் பறிக்கணும்னா கொல்லையே வளம் வரணும் போல இருக்குது. அது வேலைக்காகாது. நம்ம சொத்த காயில் ஒரு நாலஞ்சு வீட்டில் எடுத்து போட்டிருக்கோம், அதை வச்சு சமாளிச்சிக்கலாம். நம்ம பருப்பு வேறு வேக வச்சுட்டு வந்தோம், அது வேறு என்னாச்சுங்கிறது தெரியல, போய் பார்த்தா தான் தெரியும். இப்போ வாங்க, நம்ம தோசைக்கு தேவையான அளவு நம்ம மொசு மொசு இலை வந்து பறிச்சாச்சு. இப்போ வீட்டுக்கு போகலாம்.
போகிறப்ப உங்களுக்கு ஒன்று காமிக்கிறதா சொல்லியிருந்தேன் இல்லையா, அதையும் பார்த்துக்கிட்டே நம்ம போகலாம். இப்போ சாம்பிளுக்கு ஒரு ரெண்டு மூணு செடி மட்டும் காமிக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னன்னு தோணுது. ஃபஸ்ட்டு எடுத்ததுமே நிறைய பேர் வந்து கருவேப்பிலை அப்படின்னு தானே யோசிச்சிருப்பீங்க. ஆனால் அது கருவேப்பிலை கிடையாது. பக்கத்துலேயே இருக்குது பாருங்கள், இது கருவேப்பிலை. ஆனால் இது கருவேப்பிலை கிடையாது. அப்படியே பக்கத்துலேயே பாருங்கள், இது வந்து மாங்கன்று போலயே தோணும். ஆனால் இது வந்து காட்டு மாமரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது போல் இங்கே வருங்க, இது வந்து எலுமிச்சங்கன்று போலயே இருக்கும். இலையும் வந்து எலுமிச்சை இலை வாசனை தான் அடிக்கும். அப்படியே எலுமிச்சை இலை வாசனை தான் அடிக்கும். இது காய்க்கிறது வந்து பார்த்திங்கன்னா எலுமிச்சங்காய் போலவே தான் காய்க்கும். ஆனால் ரொம்ப சின்னதாக காய்க்கும். ஆனால் எலுமிச்சை இலையில என்ன வாசனை அடிக்குதோ அதே போலவே இந்த இலையிலையும் வந்து எலுமிச்சை இலை வாசனை அடிக்கும். இது போல தான் இந்த ஊரில் வந்து ஒரிஜினலும் இருக்குது, டூப்ளிகேட்டும் இருக்குது. நம்ம கண்ணழகு வீட்டுக்கு வரும்போதெல்லாம் எனக்கு முன்னாடி ஒடியாருவான். இப்போ உடம்பு முடியாமல் அங்கங்கே நின்று நின்று வரான். எங்கே எந்த பிள்ளை திங்கலாம் அப்படின்னு யோசனையிலேயே தான் வந்துட்டுருக்காரு. நம்மளும் வீட்டுக்கு வந்துட்டோம். பருப்பு என்னாச்சு அப்படின்னு பார்க்கலாம்.
என்ன வயிறு இந்த வாங்க வாங்க.
கண்ணழகு வயிறு வந்து பார்த்திங்கன்னா கட்டாமுடான் கட்டாமுடான்னு சவுண்டு கேட்குது. இப்போ நம்ம பருப்பை வந்து கிடஞ்சி வேறு ஏனத்துக்கு மாற்றிக்கலாம். ஏன்னா இப்போ வந்து நம்ம சொரக்காய் கூட்டு வந்து வைக்க போகிறோம். எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாமா? கல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து கொஞ்சம் சூடு ஏறணும். சூடு ஏறினதுக்கப்புறம் நம்ம கடுகு உளுத்தம் பருப்புலாம் போட்டு தாளிச்சிக்கலாம். எண்ணெய் வந்து கொஞ்சம் சூடு ஏறட்டும். எண்ணெய் வந்து சூடு ஏறிடுச்சு. இப்போ வந்து கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். உளுத்தம்பருப்பு லேசாக செவந்த உடனே நம்ம கிள்ளி வச்ச பட்டை மிளகா சேர்த்துக்கலாம். நான் கடுகு போடும்போதே ஒரு பட்டை மிளகா வந்து உள்ளார விழுந்துருச்சு. நீங்கள் கடுகு உளுத்தம்பருப்புலாம் போட்டதுக்கப்புறம் பட்டை மிளகாவை போடுங்க. பட்டை மிளகா கொஞ்சம் செவந்ததும் நம்ம நறுக்கி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா வதங்கணும். நல்லா வெங்காயம் வந்து செவந்து வந்ததுக்கப்புறம் நம்ம தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்கிறதுக்காக கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம். இப்போ தக்காளி வந்து நல்லா குழைவாக வந்து வதங்கிடணும். தக்காளி இருக்கிறது போலவே தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ ரெண்டு நாளாக தான் வந்து மழை விட்டுருக்கு. ஆனால் இப்பயும் வந்து லேசாக ஒரு ஊசி தூரலாக வந்து போட்டுட்ருக்கு. நம்ம வந்து வெளியில தான் சமைச்சிட்ருக்கோம். தக்காளி வந்து நல்லா குழைவாக மசிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம நசுக்கி வச்ச பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்து லேசாக வதக்குனதுக்கப்புறம் அந்த பூண்டு வாசனை வரும். பூண்டு வாசனை வந்த உடனே நம்ம கடைஞ்சி வச்ச பருப்பு தண்ணியை சேர்த்துக்கலாம்.
பருப்பு வந்து சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வந்து கொதிக்கணும். இப்போ வந்து மஞ்சத்தூளும் மிளகாத்தூளும் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா கூட்டு வந்து கொஞ்சம் தண்ணியாக தான் வைக்கிறேன். இதை கெட்டியாகவும் வைக்கலாம். நான் வந்து இதை சாதத்தில் வந்து போட்டு சாப்பிட்ற மாதிரி கொஞ்சம் தண்ணியாக தான் வைக்க போகிறேன். இப்போ நம்ம மஞ்சத்தூள் சேர்த்தாச்சு. மஞ்சத்தூள் சேர்த்து கொஞ்சம் நேரம் கொதிக்கிட்டோம். நீங்கள் கெட்டியாக வச்சுக்கிட்டிங்கன்னா வேறு ஏதாச்சும் குழம்பு வச்சு அதை தொட்டு சாப்பிட்ற மாதிரி கூட நம்ம வச்சுக்கலாம். நான் இதை வந்து இதையே போட்டு சாப்பிட்றதுனால நான் கொஞ்சம் தண்ணியாக வைக்கிறேன். டேஸ்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஒன்றா தான் இருக்கும். அதில் வந்து எந்த வித்தியாசமும் வராது. இப்போ வந்து குழம்பு தூள் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூளும் ஒரு கால் ஸ்பூன் வந்து தனி மிளகாய்த்தூளும் வந்து சேர்த்துருக்குறேன். இப்போ வந்து இது கொஞ்சம் நேரம் நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிக்குது. இப்போ வந்து நம்ம நறுக்கி வச்ச சொரக்காயை வந்து சேர்த்துக்கலாம். நான் ஒரு கையில் வீடியோ எடுத்துக்கிட்டு ஒரு கையால் வந்து காயல்லி போட்டுட்ருக்கேன். நம்ம சரியாக வந்து வீடியோ எடுக்கிறோமான்னு செல்லையும் பார்க்க வேண்டியதாக இருக்குது. நம்ம வந்து சட்டியில் வந்து கரெக்டாக காய போடுறோமான்னு அதையும் வந்து நோட் பண்ண வேண்டியதாக இருக்குது. அதனால் வீடியோ வந்து கொஞ்சம் அப்படியும் இப்படியுமா இருக்குது. இப்போ நறுக்கி வச்ச எல்லா சொரக்காயும் வந்து சேர்த்தாச்சு. இதுக்கப்புறம் மூடி போட்டு கொஞ்ச நேரம் வேக விடலாம். காய் வந்து பாதி வெந்ததுக்கப்புறம் நம்ம குழம்புக்கு தேவையான உப்பை வந்து அப்புறமா சேர்த்துக்கலாம். இப்போ வந்து மூடி போட்டுடலாம். காய் வந்து வெந்துக்கிட்டு இருக்கட்டும். நம்ம கொஞ்சம் அரைக்க வேண்டிய பொருள் இருக்குது, அதை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரை ஸ்பூன் வந்து சோம்பு எடுத்துருக்கிறேன். ஒரு ஸ்பூன் வந்து சின்ன ஜீரகம் எடுத்துருக்கேன். ரெண்டுத்தையும் லேசாக வறுத்து எடுத்துக்கிட்டேன். இதில் வந்து ஒரு கா மூடி வந்து தேங்காய், ரெண்டு பல்லு பூண்டு, இதை வந்து நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இப்போ வந்து காய் வந்து பாதி அளவு வெந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ மறுபடியும் மூடியை போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். காய் வந்து நல்லா முழுசாக வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச சோம்புலாம் இருக்கு இல்லையா, அதை வந்து அதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். காய் வந்து நல்லா ஃபுல்லாக வெந்துடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச மசாலா வந்து சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், சொரக்காய் கூட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை இனிமேல் வந்து இறக்கிடலாம். தேங்காய்லாம் ஊற்றுனதுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. ஒரு கொதி வந்தோடனே இறக்கிடணும். இது வந்து பார்த்திங்கன்னா மண் சட்டி இறக்கி வச்சதுக்கப்புறமும் ரொம்ப நேரம் வந்து கொதிச்சிக்கிட்டே இருக்கும். அதனால் வந்து சீக்கிரமே இறக்கிடுறது நல்லது. இப்போ வந்து நம்ம இறக்கி வேறு இனத்துக்கு மாற்றிக்கலாம்.
இன்றைக்கி நம்ம வீட்டு மதிய சமையல் பார்த்திங்கன்னா சொரக்காய் கூட்டும் அப்பளமும் தான். இந்த சொரக்காய் கூட்டு வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து சூப்பராகவே இருக்கும். நம்ம நைட்டுக்கும் இட்லிக்கோ தோசைக்கோ வந்து தொட்டு சாப்பிடும்போது அதுவும் நல்லாவே இருக்கும். நம்ம அதனால தான் தண்ணியாக வச்சுருக்குறோம். தண்ணியானா ரொம்ப தண்ணியாக இல்லை, சாம்பார் பதத்துக்கு நம்ம வச்சுருக்குறோம். இன்னும் கெட்டியாக வேணால் கெட்டியாக கூட வச்சுக்கலாம். நான் கொஞ்சம் தண்ணியாக தான் வச்சுருக்கேன். நம்ம எல்லாத்தையும் சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் போது கிழங்கு வச்சுருந்தோம். அதை வந்து நம்ம அடுப்பில் வந்து சுட்டுட்ருக்கோம். யாருக்கெல்லாம் சுட்ட கிழங்கு சாப்பிட்றதுக்கு பிடிக்குங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. நம்ம மறுபடியும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.